அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A J S அப்பா ஜோதிட சூத்திரம், A J S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். இதில் விதிகளை மீறி திருமணம் செய்ய வைப்பவர் யார்? ஏன் திருமணம் செய்யக்கூடியதில் விதிமீறல் வருது? விதி மீறினாதான் திருமணமே நடக்குமா? விதியை ஏன் மீறணும்? விதியை மீற வேண்டிய அவசியம் என்ன? இதை எப்படி நாம் கண்டுபிடிப்பது? விதிமீறிய திருமணம் என்று இருக்கும் ஜாதகத்தில் விதிப்படி திருமணம் செய்ய முயற்சித்து கொண்டே இருந்தால் திருமணம் தாமதப்பட்டு கொண்டே இருக்கும்.
ஐநூறு நானூறுபாய்க்கு ஐயாயிரம்
ஏன்னா ஏற்கனவே ஒரு
ஐம்பது ரூபா,
வரம் வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அறுபது ரூபாய் வந்து
ஏற்கனவே ஒரு வரம் வாங்கி வச்சுருக்கோம். எப்படி எப்படி வரம் வாங்கி வச்சுருக்கிறோமோ அந்த வரத்துக்கு தகுந்த மாதிரி வரன் தான் கிடைக்கும்.
வந்து ஐம்பது ரூபாய்.
இதை வந்து நம்ம சாபம்னு சொல்லக்கூடாது, தோஷம்னு சொல்லக்கூடாது.
இரநூறு
ஏன்னா அதெல்லாம் சாபம் தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ நம்ம ஜாதகம் தோஷ ஜாதகமா? நம்ம ஜாதகம் தோஷமானதா அல்லது சாபமானதா அப்படின்னு நினைக்க தோணும். இதில் தோஷமும் கிடையாது, சாபமும் கிடையாது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு விதி. அதாவது ஜனன காலத்தில் ஒவ்வொரு உயிர்களுக்கும் இறைவன் ஒரு விதமான கட்டளையை இடுகிறார்.
ஆயிரம் ஆயிரத்தி அறநூறு மாதம்
அந்த கட்டளையினுடைய சாராம்சம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீ எப்படி தான் நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ அமைச்சிக்கிறதுக்கு நீ முயற்சி பண்ணாலும் கூட நீ இயற்கையை ஒட்டித்தான் வாழ்ந்தாகணும். இயற்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு நீ உட்பட்டு தான் உன்னுடைய வாழ்க்கை அமையும். அதனால் நீ சாஸ்திரத்தை தெரிந்து கொள்வதே உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை எப்படி நீ சீர் செய்து கொள்ள வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, அந்த ரகசியத்திலிருந்து நீ தெரிந்து கொண்டது என்ன, அந்த ரகசிய விதிகள் உனக்கு என்ன அறிவுறுத்துகிறது, அதன் மூலமாக நீ தெரிந்து கொண்டது புரிந்து கொண்டது அல்லது கடைபிடிக்க வேண்டியது என்ன, கல்யாணம்னா எல்லாத்துக்கும் கல்யாண காலம் வருது, வயசு வருது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வயசு வருது, கல்யாண நேரம் வருதான்னா வயசுன்னு வந்துருச்சுன்னா கல்யாண நேரம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். அப்படி தானே உலக மக்களுக்கு. பருவம் அடைந்தால் தீர்ந்து போச்சு பெண்ணுக்கு பருவ காலம் அப்படின்னு சொல்கிறோம் நாம். அப்போ பதினெட்டு வயசு முடிஞ்சாலே அரசாங்கம் சொல்லுது கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுது. பதினெட்டு போய் இருபத்தெட்டு போயிடுச்சு, அதுக்கு மேலே பத்து வருஷம் கடந்து போச்சு, கல்யாணம் ஆகலை பெண்ணுக்கு அப்படிங்கும்போது அப்போ எதனால் இந்த கல்யாணம் ஆகாமல் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிற காரணங்கள் அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஜாதகத்தில் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஜாதகம் ஒரு உதாரணத்துக்காக ஒரு பொதுவான ஜாதகம் ஒன்று போட்டிருக்கேன். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி குரு. அதாவது மிதுன லக்னத்திற்கு ஏழாம் பாவம் கலஸ்தரஸ்தானம். மிதுன லக்னத்திற்கு ஏழாம் பாவமாகிய தனுசு கலத்திர பாவம். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருந்துச்சுன்னா இந்த ஏழாம் பாவம் கணவனாக வரக்கூடியவன். அப்போ கணவனாக வரக்கூடியவன் ஏழாம் பாவாதிபதி குரு. அப்போ அந்த குரு என்ன சொல்றாரு இந்த ஜாதகத்தில்? ஏழாம் பாவாதிபதியான கலஸ்தரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பாதகாதிபதியாக மாறினார். உபய லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி பாதகாதிபதி. ஏழாம் பாவாதிபதியும் அவரே, பாதகாதிபதியும் அவரே. அந்த ஏழாம் பாவாதிபதியும் பாதகாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பாபா குரு பகவான் யாருடன் இணைந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா ராகுவுடன் இணைந்தார். குரு பகவான் ராகு சாரமும் ராகு பகவான் குரு சாரமும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் ஏழாம் பாவாதிபதி என்ற பதவியை கடந்து குரு பகவான் பாதகாதிபதி என்ற பதவியை வகிக்கிறார். அப்படியானால் ராகு பகவான் பாதகாதிபதியுடன் கூடி ஏழாம் பாவ அதிபதியுடனும் பாதகாதிபதியுடனும் கூடி ராகு குருசாரம் ஏறி குரு ராகுசாரம் ஏறினார் அப்படின்னு வரும் பொழுது அப்போ ஏழாம் பாவம் பாதகஸ்தானம், பாதகாதிபதி, அவருடன் கூட்டாக இருப்பவர் ராகு. விதிகளை மீறச் செய்பவர் அல்லது விதிகளை மீற வேண்டும் என அழுத்தம் தருபவர். விதிகளை மீறி நீ திருமணம் செய், அப்பொழுதுதான் உனக்கு திருமணம் நடக்கும் என்று ஒரு சமிக்ஞையை தருபவர் சொல்லலாம்.
ஒரு சிக்னல்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ பச்சை சிக்னல் விழுந்தாக்கா போகலாம், மஞ்சள் சிக்னல் வந்துச்சுனாக்கா நில்லுப்பா, நின்று போ அப்படின்னு அர்த்தம்.
ம். அது போச்சு.
ரெட்டு சிக்னல்னாக்கா நி போகக்கூடாது, நில்லு அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த சிக்னல் மாதிரி பாதகாதிபதியான ஏழாம் பாவ அதிபதியுடன் ராகு கூடினால் விதியை மீறி திருமணம் செய், செய்து கொள், அல்லது அந்த விதியுடன் உனக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் நமக்கு சொல்ல வருது. இப்போ என்னுடைய சொந்த ஜாதியில் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஒரு பையனை நம்முடைய ஜாதகத்தில் நம்ம பார்ப்போம், என்ன ஜாதியோ அந்த ஜாதியிலே நம்ம பார்ப்போம். அதுலேயும் அந்த ஜாதிக்குள்ளாரையே உட்பிரிவுகள் நிறையா இருக்கும். அதில் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது, எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, கட்டலாம், கட்டக்கூடாது, இந்த மாதிரி பிரிவுகள்லாம் இருக்கும். அந்த பிரிவுகள்லையும் எடுக்கலாம், அந்த மாதிரி அந்த மாதிரி பிரிவுகளையும் பார்த்து சரி சமமாக கொண்டு வந்து நிறுத்தி செய்யக்கூடியது சமுதாய திருமணம். சமுதாயத்தில் அப்படி தான் நடக்கும். எழுபது சதவீதமான திருமணங்கள் அப்படி தான் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி பாதகாதிபதியுடன் ராகு கூடி இருந்தால் இந்த சமுதாய திருமணத்திலே சிறு மாற்றத்தை செய்கிறார்.
ஐயோ சாமி, ஆயில் நோய் போய்
என்ன மாற்றத்தை செய்கிறாரு?
நான்
உன்னுடைய ஜாதியிலே நீ கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு வரும் பொழுது, அப்போ நீ கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அந்த பையன் அப்பா ஒரு ஜாதி, அம்மா ஒரு ஜாதி, ஏதோ ஒரு ஜாதி இவன் ஜாதி, இன்னொரு ஜாதி வேற ஜாதி.
ம்.
அது மாதிரி அந்த பையனோட அப்பா அம்மா அல்லது அந்த பொண்ணோட அப்பா அம்மா, இது ஆண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா பொண்ணு அந்த மாதிரி வரும், இது பெண் ஜாதகமாக இருந்துச்சுன்னா ஆண் அந்த மாதிரி வரும். இது ஒரு உதாரண ஜாதகம். எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த மாதிரி ஏழாம் பாவாதிபதியும் பாதகாதிபதியுமாகி அவருடன் ராகு கூடினால் விதி மீறிய திருமணத்திற்கு அது உத்தரவிடுகிறது, சமிக்ஞை காட்டுகிறது, குறி காட்டுகிறது அப்படின்னு அர்த்தம்.
ம். சரி. ம்.
அப்போ விதி மீறலைன்னா கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு சொன்னால், நீ விதி மீறு வரைக்கும் திருமண தடை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு விதியை நீ மீறும் பொழுது அந்த திருமணம் தடை தானாக ரத்தாகிறது. இதுதான். இதை நன்மைன்னு சொல்லலாமா தீமைன்னு சொல்லலாமா அப்படின்னா, விதி விதி பிரகாரம் நடக்கும் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் இந்த விதி இருக்கு.
ஐடியா.
விதி மீறிய திருமணத்தை செய்து கொள், விதி மீறிய திருமணம் நடக்கும், அல்லது திருமணம் நடந்த பிறகு பார்த்தால் அது விதி விதி மீறியதாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எப்படியும் அதுக்குள்ளார தான் வந்து முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்படி இல்லைன்னா கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும், தாமசப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த விதிகளை தெரிந்து கொண்டால் அப்போ இந்த பெண்ணை விட ஒரு நாளோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ சின்ன பையனாக ஒருத்தன் இருக்கிறான்னா அது கூட விதி மீறிய திருமணத்திற்கு ஆளாகிறது.
சட்னி.
அப்போ பையனாக இருக்கிறான், பையனாக இருந்துச்சுனாக்கா தன்னோட வயசை விட ஒரு மாதம் பெரிய பொண்ணை கட்டும்போது கட்டும்போது விதி மீறிய திருமணமாக மாறுகிறது. இப்போ ஜாதி மாறலாம், அல்லது ஜாதியில் கிராஸ் ஆகலாம், இது மாதிரி. அல்லது ஏற்கனவே திருமணம் ஆகி ரத்தானவர்களாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே திருமணம் பேசி நிறுத்தப்பட்டவராக இருக்கலாம். ஏதேனும் ஒரு வகையில் இந்த விதி மீறல் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது அந்த விதியோடு ஒட்டி அந்த திருமணம் நடக்க வாய்ப்பு. எனவே அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளின்படி விதிமீறிய திருமணத்திற்கு இது வழிவகுப்பதால் இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய கடமையாக கருதி உங்களிடம் ஒப்படைக்கிறேன். நீங்களும் கவனமாக பார்த்து விதிகளை அனுசரித்து பொருத்தம் சேருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.